அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். தங்கரதம் அசைந்து வரும் அழகை பாருங்கள், முருகன் சிங்காரமாய் கொலுவிருக்கும் அழகை பாருங்கள். காலம் எல்லாம் துணை இருக்கும் அழகை பாருங்கள், முருகன் காவடியில் ஆடி வரும் அழகை பாருங்கள். கருணையே வடிவான முருகன் பாருங்கள், நம் கவலை எல்லாம் தீர்க்க வரும் அழகை பாருங்கள். சண்முகமாய் ஒளி வீசும் அழகை பாருங்கள், முருகன் சங்கடங்கள் தீர்த்து வைக்கும் அழகை பாருங்கள். அரோகரா என்று சொல்லி பாட்டு பாடுங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். வேலும் மயிலும் துணையெனவே அழைத்து பாருங்கள், முருகன் வேலெடுத்து ஆடி வரும் அழகை பாருங்கள். குன்றுதோறும் ஆடி வரும் குமரன் பாருங்கள், அவன் கன்று போல துள்ளி வரும் ஆட்டம் பாருங்கள். பழத்துக்காக சண்டை போட்ட பாலன் பாருங்கள், முருகன் பண்டாரமாய் வந்து நிற்கும் கோலம் பாருங்கள். உட்டியிலே ஜடையிருக்கும் அழகை பாருங்கள், முருகன் உள்ளங்கையில் வேலிருக்கும் அழகை பாருங்கள். நெற்றியிலே நீரிருக்கும் அழகை பாருங்கள், அந்த வெற்றி வடி வேலவன் வரும் அழகை பாருங்கள். வேலெடுத்து ஆடி வரும் வேலன் பாருங்கள், முருகன் விதவிதமாய் மயிலேறும் அழகை பாருங்கள். வண்ண மயில் ஆடி வரும் ஆட்டம் பாருங்கள், கூரவள்ளி மணவாளன் வரும் அழகை பாருங்கள். வள்ளி தெய்வ யானையுடன் முருகன் பாருங்கள், அவன் வண்ணமயில் ஏறி வரும் அழகை பாருங்கள். முல்லை பூ போல் சிரித்து வரும் காட்சி பாருங்கள், அதில் இல்லை இல்லா பேரின்பமும் இங்கே பாருங்கள். கோலாகல வள்ளியம்மை கூட பாருங்கள், நம் கொண்டாடும் தெய்வ யானை அருகில் பாருங்கள். சக்தி அவள் தந்திரு வேலை பாருங்கள், முருகன் சந்தோஷமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். ஆலோலம் பாடுகின்ற வள்ளி பாருங்கள், அங்கே அவளுக்காக கிழவன் ஆடும் ஆட்டம் பாருங்கள். தாலாட்டு பாடலாமா கேட்டு பாருங்கள், நம்ம தருமதுரை சிரித்து மகிழும் அழகை பாருங்கள்.
அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள், அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.